கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் இன்று திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ள நிலையில் பரீட்சை நிலையங்களை அண்மித்த பிரதேசங்களில் சீரற்ற காலநிலையால் ஏதேனும் பாதிப்புகள் ஏற்படும் பட்சத்தில் மாணவர்களை பாதுகாப்பாக அழைத்துச் செல்வதற்கான முன்னாயத்தங்களை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கிறது. இன்று ஆரம்பமாகும் பரீட்சைகள் டிசம்பர் இருபதாம் தேதி வரை இடம்பெறவிருக்கின்றன. இம்முறை மூன்று லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி நூற்று எண்பத்தைந்து பரீட்சார்த்திகள் உயர்தர பரீட்சைக்கு தோற்றவிருக்கிறார்கள். இவர்களில் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி முன்னூற்று தொண்ணூறு தனிப்பட்ட பரீட்சார்த்திகள், அதாவது மூன்று லட்சத்தி மூன்று இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி மன்னிக்க வேண்டும் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி முன்னூற்று தொண்ணூறு பரீட்சார்த்திகள் பாடசாலை ஊடாகவும் எழுபத்தொன்பதாயிரத்தி எழுநூற்று தொன்னூற்றி ஐந்து பரீட்சார்த்திகள் தனிப்பட்ட ரீதியிலும் பரீட்சைக்கு தோற்றவிருக்கிறார்கள். நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்தி முன்னூற்று இரண்டு பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. பரீட்சார்த்திகள் தமக்கு கிடைக்கப்பெற்றுள்ள அனுமதி பத்திரங்களை அத்தாட்சியப்படுத்திக் கொண்டு வர வேண்டியதே கட்டாயமாகுமானது என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. தமது அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக தேசிய அடையாள அட்டை அல்லது செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு அல்லது சாரதி அனுமதி அட்டை உள்ளிட்டவற்றை கொண்டு செல்ல முடியும். கையடக்க தொலைபேசி உள்ளிட்ட நவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள் எவையும் பரீட்சை மண்டபத்துக்குள் கொண்டு செல்வது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் பரீட்சை நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் மேலதிக பொறுப்பதிகாரிக்கு மாத்திரமே கையடக்க தொலைபேசி பாவனைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். சீரற்ற காலநிலை அல்லது இயற்கை அனர்த்தங்கள் தொடர்பில் தீவிரமாக அவதானிக்கப்பட்டு வருகிறது. அதற்கமைய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம், முப்படையினர், போலீசார், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்டவர்களை உள்ளடக்கிய பொறிமுறை ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இவ்வாறு குறிப்பிடுகிறார். மேலும் தவிர்க்க முடியாத அவசர நிலைகளும் இப்போது தமக்கான பரீட்சை நிலையங்களுக்கு செல்ல முடியாத பரீட்சார்த்திகள் அருகிலுள்ள பரீட்சை நிலையங்களுக்கு செல்ல அனுமதிக்கப்படுவர். இவ்வாறான அவசர நிலைமைகள் ஏற்படும் போது அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் நூற்று பதினேழு என்ற அவசர இலக்கத்துக்கு அல்லது பத்தொன்பது பதினொன்று என்ற பரீட்சை திணைக்களத்தின் அவசர இலக்கத்துக்கு அழைத்து அறிவிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேவையான ஏற்பாடுகள் இவ்வாறு செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதுவே இந்த தகவலாக அமையப்பெற்றிருக்கிறது.